ஓம் சாந்தி. பாப்தாதா நினைவிருக்கின்றதா? முரளி தேதி 29-3-2024. मीठे बच्चे, विचार सागर मंथन करने की आदत डालो। एकांत में सुबह सुबह विचार सागर मंथन करो तो अनेक नई नई पॉइंट बुद्धि में आएगी। பாபா சொல்றாங்க, இனிமையான குழந்தைகளே, ஞானத்தை ஆழமாக சிந்தனை செய்வதற்கான பழக்கத்தை உருவாக்குங்கள். தனிமையில் அதிகாலையில் அதிகாலை எழுந்து அமர்ந்து ஞானத்தை ஆழமாக சிந்தனை செய்தீர்கள் என்றால் அநேக புது புது பாயிண்ட் புத்தியில் வரும். प्रश्न, बच्चों को अपनी अवस्था फर्स्ट क्लास बनानी है तो किन किन बातों का सदा ध्यान रखें? கேள்வி, குழந்தைகள் தன்னுடைய ஸ்திதியை ஃபர்ஸ்ட் கிளாஸாக ஆக்க வேண்டும் என்றால் எந்தெந்த விஷயங்களில் சதா கவனம் கொடுக்க வேண்டும்? நம்ம ஸ்திதி நல்லா இருக்கணும்னா எப்பொழுதுமே எந்தெந்த விஷயத்துல கவனத்தை கொடுக்கணும்? उत्तर, एक बाबा जो सुनाते हैं वही सुनो, बाकी इस दुनिया का कुछ भी नहीं सुनो। संग की संभाल रखो, जो अच्छी रीति पढ़ते हैं, धारण करते हैं, उनका ही संग करो तो अवस्था फर्स्ट क्लास हो जाएगी। பாபா சொல்றாங்க, ஒரு பாபா என்ன கூறுகின்றாரோ அதை மட்டும் கேளுங்கள், மற்றபடி இந்த உலகத்தினுடைய யாருடைய விஷயத்தையும் கேட்க வேண்டாம். ரெண்டாவது விஷயம், தொடர்பில் கவனம் கொடுங்கள். நம்ம யாருடைய தொடர்பில் இருக்கிறோம் அந்த தொடர்பில் கவனம் கொடுக்கணும். யார் நல்லா படிக்கிறாங்க, யார் பாபா சொல்லக்கூடிய விஷயங்களை நல்லா தாரணை பண்ணுறாங்க, கடைப்பிடிக்கிறாங்க, அவங்களுடைய தொடர்பில் இருங்க. அப்போ உங்களுடைய ஸ்திதியும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். कई बच्चों की अवस्था को देख बाबा को ख्याल आता है कि ड्रामा में कुछ परिवर्तन हो जाए, परंतु फिर कहते हैं ये भी राजधानी स्थापन हो रही है। சில குழந்தைங்களுடைய நிலைமையை பார்க்கும்போது பாபாவுக்கு சிந்தனை வருதான், இந்த நாடகத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த குழந்தைங்களும் மாறிடுவாங்களே, அப்படி பாபாவுக்கு சிந்தனை வருது, ட்ராமாவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமான். ஆனால் மாற்றம் ஏற்படாதுன்னு பாபாவுக்கே தெரியும். ஆனால் குழந்தைங்களுடைய நிலைமை அப்படி இருக்குது. அதனால பாபா அப்புறம் நினச்சிக்குவாரா பாபா, சரி ராஜ்யம் ஸ்தாபனை ஆயிட்டிருக்கு, பாபா ராஜா மட்டும் உருவாக்கவல்ல, ராஜ்யத்தை உருவாக்குவதற்காக வந்திருக்கின்றார். ஓம் சாந்தி. एक ही बेहद का बाबा बेहद के बच्चों को समझाते हैं, वह पढ़ाते हैं। बाकी मनुष्य जो कुछ पढ़ते हैं सुनते हैं वो तुमको सुनना है, पढ़ना कुछ भी नहीं, क्योंकि ये तो समझ गई एक ही ईश्वरीय पढ़ाई है, अभी तुम्हें पढ़नी है. பாபா சொல்றாங்க, ஓம் சாந்தி. எல்லைக்கப்பாற்பட்ட பாபா ஒருத்தர் தான். அவர் தான் எல்லைக்கப்பாற்பட்ட குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றார், படிக்க வைக்கின்றார், புரிய வைக்கின்றார். மற்றபடி மனிதர்கள் என்னெல்லாம் படிச்சிருக்கிறாங்க, சொல்றாங்க, அதெல்லாம் நம்ம படிக்கணுமோ கேட்கணுமோ அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம புரிஞ்சிட்ருக்கிறோம், இந்த ஒரு படிப்பு தான் ஈஸ்வரனால் கற்றுக் கொடுக்கக்கூடிய படிப்பு, மற்ற எல்லாமே மனிதர்களால் கற்றுக் கொடுக்கக்கூடியது. तुमको सिर्फ एक ईश्वर से ही पढ़ना है. बाबा जो पढ़ाए सिखाए ओरली पढ़ना है. மற்றபடி நம்ம ஒரு பாபா என்ன கூறுகின்றாரோ அதை படிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், ஓரலாக படிக்க வேண்டும். तुम अब परफेक्ट बन रहे हो. सारी दुनिया की डिफेक्ट बुद्धि है, ये तुम इस पढ़ाई से लक्ष्मी नारायण बनते हो. कितनी ऊंची पढ़ाई है. பாபா சொல்றாங்க, நீங்க இப்போ ரொம்ப பர்ஃபெக்ட் ஆகிட்டு இருக்கிறீங்க. முழு உலகமும் டிஃபெக்ட் புத்தி, குறையுடைய புத்தி ஆயிட்டு இருக்கிறது. நாம இந்த படிப்பின் மூலமாக லக்ஷ்மி நாராயணன் ஆகி கொண்டிருக்கின்றோம். எவ்வளோ உயர்ந்த படிப்பு பாபா நம்ம கற்றுக் கொடுக்கிறாரு. वास्तव में तुमको क्लास में इस तरह बैठना चाहिए जो अंक अंक से न लगे. माइक पर तो दूर भी आवाज सुन सकते हो. बाबा कहते इस दुनिया का तुम और कुछ भी न सुनो न पढ़ो, उन्हों संग भी न करो. பாபா சொல்றார், குழந்தைகள் மற்றபடி வகுப்புல அமரும்போது, ஞானத்தை கேட்கும்போது, கிளாஸ்ல உட்காரும்போது எப்படி உட்காரணும்னா பாபா சொல்லி கொடுக்குறாங்க. வரிசை கிரகமா முன்னாடி பின்னாடிலாம் பாபா உட்கார வைக்க முடியாது. ஆனாலும் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் டச் பண்ணாம உட்காரணும், தனித்தனியாக உட்காரணும். ஏன்னா மைக்கில் தானே முரளி கேட்குறோம், எவ்வளோ தூரத்தில் வேணாலும் நீங்கள் உட்கார்ந்தாலும் முரளியை கேட்க முடியும். பாபா சொல்றாரு, இந்த உலகத்தினுடைய விஷயங்களை நீங்கள் கேட்கவும் வேண்டாம், படிக்கவும் வேண்டாம், அவங்களுடைய தொடர்புகள்லேயே போகாதீங்க. யார் நல்லா படிக்கக்கூடியவங்க, யார் பாபா சொல்லக்கூடிய முரளியை கடைபிடிக்கக்கூடியவங்க, அவங்க தொடர்புல இருங்க. பாபா சம்ஜாத்தே ஹே டிராமா பனா ஹுவா ஹை. कभी कभी बाबा सोचते हैं कुछ ड्रामा में चेंज हो जाए, परंतु चेंज हो नहीं सकता, ये बना बनाया खेल है. பாபா புரிய வைக்கிறார், நாடகம் முற்றிலும் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. சில நேரங்களில் பாபா யோசிக்கிறாராம், இந்த நாடகத்தில் ஏதாவது மாற்றம் வந்தால் நல்லா இருக்குமே. ஆனால் மாற்றம் வரவே முடியாது, முற்றிலும் நிச்சயிக்கப்பட்ட விளையாட்டு. ஆனால் குழந்தைங்களுடைய நிலைமையை பார்க்கும்போது பாபாவுக்கு அந்த மாதிரி சிந்தனைகள்லாம் வருதாம், ஏதாவது நாடகத்தில் மாற்றம் ஏற்படுமா, இப்படியே இந்த குழந்தை இருந்துச்சுன்னா எங்கே ஸ்வர்கா போக போகிறாங்க, என்ற எண்ணங்கள்லாம் பாபாவுக்கு வருதான். அப்புறமும் பாபாவுக்கு ஒரு சிந்தனை வந்துடுதான். சரி, சொர்க்கத்தில் தான் ராஜ்யம் ஸ்தாபனை ஆயிட்டிருக்கு. முழு ராஜ்யம் அப்படின்னா அங்கே வேலைக்காரங்களும் வேணும், பிரஜைகளும் வேணும், சரீரத்தை எரிக்கிறதுக்காக சண்டாளர்கள் வேணும், எல்லாருமே வேணும். ஸோ நாடகத்தில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவே முடியாது. भगवान वाच ड्रामा बना हुआ है, इसको मैं भी चेंज नहीं कर सकता हूँ। भगवान के ऊपर तो कोई भी नहीं है. பாபா சொல்றாங்க, பகவானுடைய மகா வாக்கியம், நாடகம் முற்றிலும் நிச்சயிக்கப்பட்டது, இதை நான் கூட மாற்றவே முடியாது. பகவானுக்கு மேலேன்னு யாருமே கிடையாது, ஆனால் பகவானாலே மாற்ற முடியாது இல்லையா? बाबा समझाते हैं जो कुछ ड्रामा में नोंद है वही होता है, बाबा भी कुछ नहीं कर सकता। इसको कहा जाता है ड्रामा की बाबी है. பாபா புரிய வைக்கிறார், நாடகத்தில் எதெல்லாம் நிச்சயிக்கப்பட்டு இருக்கின்றதோ அதுதான் நடக்கும். பாபானால எதுவுமே செய்ய முடியாது. இதைத்தான் நாடகத்தினுடைய விதி என்று சொல்லப்படுகிறது. நாடகம் என்ற வார்த்தையை நீங்கள் தெரிந்திருக்கின்றீர்கள். மனிதர்கள் என்ன சொல்லுவாங்க? என்ன நடக்கணும்னு இருக்குதோ அது நடக்கட்டும், கவலைப்பட்டு என்ன ஆக போகுதுன்னு சொல்லுவாங்க. तुमको बेफिक्र बनाते हैं। सेकंड बाय सेकंड जो कुछ होता है ड्रामा ही समझो। आत्मा ने शरीर छोड़ जाकर दूसरा पार्ट बजाया. அதே போல குழந்தைகள் நாடகத்தை புரிந்து கொண்டு கவலையற்றவராக ஆகணும். செகண்ட் பை செகண்ட் என்ன நடக்குதோ அது நாடகத்தில் இருக்குது, நடக்குதுன்னு புரிஞ்சுக்கங்க. ஆத்மா கூட ஒரு சரீரத்தை விட்டா இன்னொரு சரீரத்தை எடுத்து தன்னுடைய பாற்றை வந்து ப்ளே பண்ணும். तुम सब देहधारी हो, मैं एक विदेही हूँ। सब देहधारियों को सिखलाता हूँ। बाबा समझाते हैं, कोई कोई समय तुम बच्चों को फिर ये ब्रह्मा भी बैठ समझाते हैं. பாபா சொல்றா, நீங்கள் அனைவருமே தேகதாரிகள், நான் ஒருத்தர் தான் விதேகியாக இருக்கின்றேன். அனைத்து தேகதாரிகளுக்கும் நான் கற்றுக் கொடுக்கின்றேன். பாபா புரிய வைக்கின்றார். சில நேரங்களில் இந்த பிரம்மா பாபா கூட புரிய வைக்கின்றார். ஏன்னா பிரம்மா பாபாவிற்கும் பாட்டு இருக்கிறது, சிவ பாபாவுக்கும் பாட்டு இருக்கிறது. ஆனால் பிரம்மா பாபாவுடைய பார்ட் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான பார்ட்டு. அச்சா, நல்லது. தாரணா கேலிய முக்கிய சார், தாரணைக்காக முக்கியமான விஷயங்கள். एक बाबा जो सुनाते हैं वो पढ़ाते हैं, वही सुनो वह पढ़ो, बाकी कुछ भी पढ़ने सुनने की दरकार नहीं. ஒரு பாபா என்ன கூறுகின்றாரோ கற்றுக் கொடுக்கின்றாரோ அதை மட்டும் கேளுங்கள், அதை மட்டும் படியுங்கள். மற்ற எதையும் படிக்கணும் கேட்கணும் என்பதற்கான அவசியம் கிடையாது. தொடர்பில் மிகவும் மிகவும் கவனத்தை வையுங்கள். சவேரே சவேரே ஏகாந்த் மே பைட் விசார் சாகர் மந்தன் கரோ.
அதிகாலையிலும் அதிகாலை ஏகாந்தத்தில் அமர்ந்து ஞானத்தை ஆழமாக சிந்தனை செய்யுங்கள். செகண்ட் பாயிண்ட், ड्रामा की बाबी निश्चय बनी हुई है, इसलिए सदा बेफिक्र रहो. நாடகத்தினுடைய விதி என்பது உறுதியாக்கப்பட்டுள்ளது, ஆகையால் சதா கவலையற்றவராக இருங்க. किसी बात में संशय मत उठाओ, लोग बल क्या भी कहेंगे, लेकिन तुम ड्रामा पर अटल रहो. எந்த ஒரு விஷயத்திலும் சந்தேகத்தில் வராதீர்கள். மனிதர்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, என்ன வேணாலும் சொல்லுவாங்க, ஆனால் நாடகம் என்ற விஷயத்துல நீங்க உறுதியாக இருங்க. वरदान, अथॉरिटी बन समय पर सर्वशक्तियों को कार्य में लगाने वाले मास्टर सर्वशक्तिवान भव. வரதானம், அத்தாரிட்டி உடையவராகி நேரத்தின்படி சர்வ சக்திகளையும் காரியத்தில் பயன்படுத்தக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுங்கள். सर्वशक्तिवान बाबा द्वारा जो शक्तियाँ सर्वशक्तियाँ प्राप्त हैं, वो जैसे परिस्थिति है, जैसा समय है और जिस विधि से आप कार्य में लगाना चाहो वैसे ही रूप में शक्तियों आपके सहयोगी बन सकती हैं. சர்வ சக்திகள் பாபா மூலமாக பிராப்தியாக கிடைத்திருக்கிறது. என்னெல்லாம் சக்திகள் பாபாட்டந்து கிடைச்சிருக்கிறதோ அந்த சக்திகள் நேரங்கள் எப்படி இருந்தாலும் சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி பரவாயில்லை, அந்த சக்தியை விதியின்படி நீங்கள் காரியத்தில் பயன்படுத்த விரும்புகிறீங்கன்னா பயன்படுத்த முடியும். அந்த சக்தி அந்த நேரம் உங்களுக்கு சகயோகியாக ஆகிடும். इन शक्तियों को वा प्रभु वरदान को जिस रूप में चाहो वो रूप में धारण कर सकती हैं. இந்த சக்திகளை பிரபுவினுடைய வரதானங்களை எந்த ரூபத்தில் நீங்கள் ஈடுபடுத்தணும்னு விரும்புகிறீங்களோ அந்த ரூபத்தில் உங்களால் பயன்படுத்த முடியும். अभी भी शीतलता के रूप में, अभी भी जलाने के रूप में, जिस समय कार्य में लगाने की अथॉरिटी बनो. பாபா சொல்கிறாங்க, அப்பப்போ குளிர்ந்த ரூபத்தில், அப்பப்போ எரிக்கக்கூடிய ரூபத்தில் நீங்கள் நேரத்தின்படி எதை எந்த நேரம் பயன்படுத்தணும் என்பதை தெரிந்து பயன்படுத்துவதற்கான அத்தாரிட்டி உடையவராக ஆகுங்க. ये शक्तियाँ तो आप मास्टर सर्वशक्तिवान की सेवादारी हैं. இந்த அனைத்து சக்திகளும் மாஸ்டர் சர்வசக்திவானாகிய உங்களுக்கு சேவாதாரிகள். ஸ்லோகன், स्वपुरुषार्थ व विश्व कल्याण के कार्य में जहाँ हिम्मत है वहाँ सफलता हुई पड़ी है. ஸ்லோகன், சுய முயற்சியில் மற்றும் உலக நன்மைக்கான காரியத்தில் எங்கே தைரியம் இருக்கின்றதோ அங்கே வெற்றி நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. ஓம் சாந்தி.
இன்றைய நாளிற்கான அவ்வக்த தூண்டுதல்கள். बाप दादा सदा बच्चों को यही कहते हैं, ब्राह्मण जीवन अर्थात बेफिक्र बादशाह। பாப் தாதா சதா குழந்தைகளுக்கு கூறுகின்றார், பிராமண வாழ்க்கை என்றாலே கவலையற்ற மகாராஜாக்கள். பிரம்மா பாபா बेफिक्र बादशाह बने तो क्या गीत गाया? पाना था सो पा लिया है, काम बाकी क्या रहा? आप क्या कहते हो? பிரம்மா பாபா கவலையற்ற மகாராஜாவா இருந்தார். அப்போ என்ன பாடல் பாடினார்? எதை அடைய வேண்டுமோ அதை அடைந்து விட்டேன், அடைவதற்கு வேற என்ன இருக்கிறது? आप क्या कहते हो? सेवा का काम बाकी रहा हुआ, लेकिन वो भी करावनहार बाबा करा रहे हैं और कराते रहेंगे, हमको करना है, इससे बोझ हो जाता है। ஆனால் பிரம்மா பாபா கவலையற்றவராக இருந்து அவர் அடைவதற்குன்னு ஒன்றுமே இல்லைன்னு கவலையற்ற ராஜாவாக இருந்தார். ஆனால் குழந்தைகள் என்ன சொல்கிறோம்? இன்னும் இந்த சேவா இருக்குது பாபா, இன்னும் இந்த சேவா பாக்கி இருக்குது பாபான்னு சொல்கிறோம். ஆனால் செய்ய வைக்கக்கூடிய பாபா செய்ய வைத்து கொண்டிருக்கின்றார், செய்ய வைத்து கொண்டே இருப்பார். நான் தான் செய்கிறேன் என்ற விஷயங்கள் தான் நமக்கு சுமையாக ஆகிடுறது. बाप हमारा द्वारा करा रहे हैं तो बेफिक्र हो जाएंगे. நான் செய்கிறேன் என்பது நமக்கு சுமையாயிடும். ஆனால் பாபா என் மூலமாக செய்ய வைத்து கொண்டிருக்கின்றார் என்று நினைச்சிங்கனாலே கவலையற்றவராக ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி.